வணக்கம், Leo Home Tuition channel. இன்றைக்கி நம்ம சுந்தர ராமசாமியை பற்றிய வாழ்க்கை குறிப்பை பார்க்க போகிறோம். காலம் 1931 2005 வருஷம். சுந்தர ராமசாமியோட புனை பெயர் பசுவையா. விருதுகள் பார்த்தோன்னா குமரன் ஆசான் நினைவு விருது, இயல் விருது, இது வந்து வாழ்நாள் சாதனையாளருக்கான விருது 2001 வருஷம் தமிழ் இலக்கிய தோட்டத்தால் வழங்கப்பட்டது. கதா சூடாமணி விருது வந்து 2004 வருஷம் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. பிறப்புன்னு பார்த்தோன்னா 30 மே 1931, இறப்பு 14 அக்டோபர் 2005. ஊர் பார்த்தோன்னா மகாதேவர் கோயில், நாகர்கோயிலில் இருக்குது. நடத்திய இதழ் காலசுவடு 1988. பணி நாவலாசிரியர், சிறுகதை எழுத்தாளர் மற்றும் கவிஞர். என்னென்ன நாவல் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா ஒரு புளிய மரத்தின் கதை 1966, ஜே ஜே சில குறிப்புகள் 1981, குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் 1998. எழுதிய சிறுகதை பார்த்தோன்னா சுந்தர ராமசாமி சிறுகதை முழு தொகுப்பு 2006 வருஷம். கவிதை சுந்தர ராமசாமி கவிதைகள் முழு தொகுப்பு 2005 வருஷம். மொழிபெயர்ப்பு செம்மி நகலி சங்கரன் பிள்ளை 1961. தோட்டியின் மகன், இது வந்து ஒரு புதினம், மகளி சங்கர பிள்ளை 2000 எழுதினது. தொலைவில் இருக்கும் கவிதைகள் 2004. கவிதைகள்லாம் என்னென்னா அவங்களோட பழகிய நாட்கள் மற்றும் அவங்கள பற்றிய விஷயங்களை வந்து ஒரு நூலாக வடிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் நினைவோடைகள். கானா சுப்பிரமணியத்தை பற்றி 2003 வருஷம், சீசு செல்லப்பா பற்றி 2003 வருஷம், கிருஷ்ணன் நம்பியை பற்றி 2003 வருஷம், ஜீவான்றது 2003 வருஷம், பிரமிள் அப்படின்றது 2005, ஜி நாகராஜன் 2006 வருஷம், தி ஜானகிராமன் 2006 வருஷம், கு அழகிரிசாமி இவங்களை பற்றியான நினைவோடைகளை எழுதியிருக்காங்க. விமர்சனங்கள் மற்றும் கட்டுரை மற்றும் வேறு என்ன நூல்கள் எழுதியிருக்காங்கன்றது இந்த தொகுப்பில் வருது. நா பிச்சமூர்த்தியின் கலை மரபும் மனித நேயமும் 1991 வருஷம். ஆளுமைகள் மதிப்பீடுகள் 2004 வருஷம். காற்றில் கரைந்த பேரோசை அப்படின்ற ஒரு நூல். விரிவும் ஆழமும் தேடி தமிழகத்தில் கல்வி வே வசந்தி எழுதினது. தேவியுடன் ஒரு உரையாடல் 2000 வருஷம். இறந்த காலம் பெற்ற உயிர் 2002 வருஷம். இவை என் உரைகள் 2003 வருஷம். வானமே இளவெயிலே மரச்செறிவே அப்படின்ற நூல். வாழ்க சந்தேகங்கள் 2004 வருஷம். புதுமை பித்தன் நரபையும் நீரும் ஆவேசம் 2006 வருஷம். புதுமை பித்தன் கதைகள் சுறா குறிப்பேடு 2005 வருஷம். 3 நாடகங்கள் 2006 வருஷம். வாழும் கணங்கள் 2005 வருஷம். பரிசு கிடைத்த கதை பார்த்தோன்னா தண்ணீர் அப்படின்ற நூலுக்காக ஒரு பரிசு கிடைச்சிச்சு சுந்தர ராமசாமி அவர்களுக்கு. இதுதான் சுந்தர ராமசாமியை பற்றியான சிறு குறிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். Leo Home Tuition சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.